சிறகடிக்க ஆசை நியூ பிரமு. மீனா வந்து வேறு ஏதோ ஒரு காரணத்தினால தான் இப்படி இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுட்டு என்ன ஏதுன்றது காரணத்தை வந்து நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். அவள் வந்து வேணும்ன்ட்டு இப்படி பண்ணுறவளும் இல்லை அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து சத்யா கிட்ட சொல்கிறாங்க, டேய் சத்யா, இந்த மாதிரி வந்து உன் அக்கா வேணும்ன்ட்டு இப்படி பண்ணிகிட்ருக்காடா, எனக்கும் அவளுக்கும் எந்த ஒரு சண்டையும் இல்லை, அவளாக தான் வேணும்ன்ட்டே வந்து எங்கிட்ட இப்படி சண்டைக்கு வந்தா, ஆனால் ஏன் அப்படி வந்தான்ட்டு இப்போ வரைக்கும் எனக்கு ஒன்றுமே புரியலன்றாங்க. எப்போவுமே நாங்கள் நார்மலாக இருப்போம், ஆனால் இன்றைக்கி இந்த அளவுக்கு சண்டை வர்றதுக்கு காரணமும் என்னன்னு எங்களுக்கு தெரியலடான்றாங்க. இப்படி பண்ணிட்டாடா அவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஏன் உன் அக்கா அப்படி இருக்கான்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தாண்டா ஆகணும்னுவாங்க. சரிங்க மாமா, கவலைப்படாதீங்க, நான் அக்கா வந்து வாட்ச் பண்ணுறேன், எதுக்காக அக்கா அப்படி இருக்கான்றதையும் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சத்யா சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு யாருக்கும் தெரியாமல் மேலே போயிட்டு பேசுவாங்க மீனா. அதை வந்து நோட் பண்ணிடுறாங்க சத்யா. நோட் பண்ணிவிட்டு அக்கா ஏன் ஃபோன் எடுத்துகிட்டு மேலே போனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க. அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க மீனா. சாரி மீனா, என்னால் உங்கள் அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதாக போயிடுச்சு, ஆனால் அங்கே போய்ட்டும் என்னை பற்றின உண்மையை சொல்லிடாதீங்க அப்படின்றாங்க. போதும் நிப்பாட்டு ரோகிணி, உன்னால தான் நான் இன்றைக்கி வீட்டை விட்டே வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சத்யா ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.